போத்தீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன? அன்பழகன். யார் அந்த அன்பழகன்? ஜே அன்பழகன் யாரு? மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர். மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வைக்கிறீங்களே, இது யாருடைய அடையாளம்? டாக்டர் சுப்பராயனா, அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா, இல்ல ஜீவானந்தமா, இல்ல சிங்காரவேலரா, அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாச எம் சி ராஜாவா? எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா? எதுக்கு நீ அவர் பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற நீ? உன் மாவட்ட செயலாளர், என் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாலம். இதெல்லாம் சேட்டை தானே? சொல்லுங்க. ஏன் அங்க சவுந்தரபாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல, நீ சாதியை ஒழிப்ப. பாண்டி பஜார்னு வைக்கிற. பாண்டி என்னது, பஜார் என்ன மொழி? அது சவுந்தரபாண்டிய நாடார் பேரை சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியுமா? நீங்க சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? ஏன் அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா? எங்க தாத்தன் சிங்காரவேலர் பேரைய, சிவானந்தர் பேரைய வைக்க கூடாதா? கக்கன் பேரு, காமராஜர் பேரு, முத்துராமலிங்கத்தேவர் பேரைய வைக்க கூடாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏன் செக்கிழுத்த செம்மல் வாவு சிதம்பரனாரை விட இந்த ஜே அன்பழகன் பெரியவரா? வெறிவரமா வராதா? சொல்லு, வெறிவரமா வராதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே.